ரொம்ப மனசு திருப்தியா இருந்துச்சுப்பா. கோயில்ல போய் நம்ம எவ்வளவு செலவு பண்றோம் பண்றோம் இங்க வந்து கொடுத்தது ரொம்ப மனசு திருப்தியா இருக்கு. ரொம்ப மனசு சந்தோஷமா இருக்கு.
அதாவது பிருந்தாவனம்
அவங்க ஆசீர்வாதம் வந்து காசு கொடுத்தா கூட கிடைக்காது. அந்த அளவு மனசு நிம்மதியா இருக்கு. ஏன்னா கண்ணு கெட்டாத தூரத்துல ரொம்ப தூரத்துல இருக்காங்க. எங்களுக்கு இதுதான் திருப்தி. அவங்க நல்லபடியா இருக்கணும்னு ஆசீர்வாதம் பண்றாங்களா எங்களுக்கு அது
அந்த பிளெஸிங் நம்ம உள்ள வந்தோம்னா
கண்டிப்பா உண்டு.
அது போதும்.
உங்களுக்கே பாத்தீங்களா எப்படி இருக்கு?
எங்களுக்கு ஒரு மாதிரியா இருக்கு.
கண்டிப்பா எனக்கு மனசு ரொம்ப திருப்தியா இருக்கு. இவ்வளவு பேர் இருக்காங்களா இங்கன்னு எனக்கு தெரியவே இல்லை. அவ்வளவு நிறைய பேர்.
ரொம்ப நல்ல விஷயம்.
அனைவருக்கும் வணக்கம். வழக்கம் போல நம்ம சேனல் மூலியமா எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வளசரவாக்கத்தில் பிருந்தாவனம் ஹோம் தான். ஸோ பர்த்டே செலிப்ரேஷன் தான், பாப்பாவோட பர்த்டே செலிப்ரேஷன் தான் பண்ண வந்திருக்கோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். அண்ணா, பாப்பா வந்து டென்மார்க்ல இருக்காங்க. போன வாட்டி நம்ம எல்லாம் சேர்ந்து ஆ சொல்லுங்கண்ணா.
பேரன், என்னுடைய பேரன் ரெண்டாவது பிறந்தநாள்
அயான் கார்த்திகேயன்.
அயான் கார்த்திகை.
மதியானம் இங்கே காலையில் பிரேக்ஃபாஸ்ட் இங்கே, மதியானம் ராயப்பேட்டையில் இருக்கிற ஸ்கோப் இந்தியாவில் கொடுக்குறோம். ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அண்ணன் வந்து காலையிலேயே எட்டு மணிக்கெலாம் வந்து இங்கே கொடுக்குறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். ஸோ அயன்குட்டிக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். இன்று போல் என்றும் சந்தோஷமாக இருக்கணும். குட்டி செல்லம் டென்மார்க்கில் இருக்காங்க, ஃபேமிலி இருக்கிறனால அவங்க தாத்தா பாட்டிலாம் வந்து ஸோ செலிப்ரேஷன் பண்ணுறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ரெண்டு ஹோமில் பண்ணுறோம், காலையிலையும் மதியானமும். ஸோ நம்ம T-KADAI channel சார்பாக கொடுக்குறோம். அதுக்கு ஒரு thanks சொல்லிடுறேன். உதய அண்ணன் குடும்பத்திற்கு, அயன் குட்டிக்கு, அவங்க ஃபேமிலி எல்லாத்துக்கும் ஒரு மிக்க நன்றியை தெரிவிச்சிடுறேன். ஸோ பாருங்களேன், அவங்க அந்த பாட்டிமா கையில் கேக்கை வெட்ட சொல்லி அவங்க கிட்ட கொஞ்சம் நேரம் ஸ்பெண்ட் பண்ணி ரொம்ப சந்தோஷம். அதுவும் பொங்கல் திருநாளை முன்னிட்டு ஸோ அங்கே போய் நாங்கள் செலிப்ரேஷன் பண்ணது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஸோ அது அது மட்டும் இல்லாமல் பாட்டிமா யாழ் அவங்களெல்லாம் கூப்பிட்டு எங்களெல்லாம் கூப்பிட்டு ஸோ நல்லா பிளெஸ்ஸிங் பண்ணி ஸோ ஒரு காலையிலேயே ஸ்டார்ட்டே நல்லா இருந்தது. அந்த பொங்கல் திருநாளை வந்து ரெண்டு நாள் தொடர்ந்து ஆசிரமம் அப்படியே ட்ராவலில் இருந்தது, எங்கேயுமே ஊருக்கு போகாமல் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஸ்பான்சர் பண்ண உதய அண்ணன் குடும்பத்திற்கு மிக்க நன்றியை தெரிவிச்சிடுறேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ ரெண்டாவது ஹோமுக்கு மதியானம் அயன் பாப்பா குட்டி பர்த்டே செலிப்ரேஷனை முன்னிட்டு ஸோ ரெண்டாவது காலையிலேயும் கொடுத்து மதியானமும் கொடுக்குறோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Scope India women women shelter so ராயப்பேட்டையில் இருக்குது. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வாழ்த்துக்கள் சொல்லிடுறேன் அயன் குட்டிக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். இன்று போல் என்றும் சந்தோஷமாக இருக்கணும். அவங்க குடும்பம் எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும். வாழ்த்துக்கள், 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 வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் மதிய வணக்கம். நம்ம ஸ்கோப் இந்தியா தொண்டு நிறுவனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் சந்தோஷ் அண்ணா வந்து நம்ம எல்லாருக்குமே பரிச்சயமான அறிமுகமான ஒருத்தவர் தான். நம்ம வீட்டுக்கு எந்த ஒரு ஃபங்க்ஷனுனாலும் டக்குன்னு வந்து நின்று நமக்கான பல்வேறு உதவிகளை வந்து செய்கிறவர் தான். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மதிய உணவு வந்து யார் வழங்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அண்ணனோட ஃப்ரெண்டு தான். குழந்தை, ரெண்டு வயசு குழந்தை ஐயன் அவர்களினுடைய பிறந்த நாளை பேரன் பேரன் ஐயாவுடைய பேரன் அவர்களினுடைய பிறந்த நாளை முன்னிட்டு வந்து பார்த்தீங்கன்னா உதயகுமார் ஐயா வந்து நமக்கான மதிய உணவு வந்து வழங்கியிருக்காரு.
பேரன் பேரன்
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருநாள், அதாவது மாட்டு பொங்கல் இல்லைங்களா? இன்றைய நல்ல நாள்ல வந்து பார்த்தீங்கன்னா நீங்க எல்லாருமே வந்து நல்ல ஒரு உணவு உண்டு நம்ம எல்லாருமே சந்தோஷமா இருக்கணுன்றதுக்காகவும், நீங்க எல்லாரும் மனதார அந்த குழந்தையை வாழ்த்தணுன்றதுக்காகவும், எல்லாம் வல்ல இறைவனுடைய பேர் புகழ் செல்வம் எல்லாமே வந்து அந்த குழந்தைக்கு வந்து நல்ல முறையில கிடைக்கணும்னுட்டு உங்கள் அனைவரினுடைய சார்பாகவும் நம்ம ஸ்கோப் இந்தியா சார்பாகவும் நம்ம வேண்டி வணங்கி கொள்ளலாம். இன்று நமக்காக உத உணவு வழங்கிய ஐயா உதயகுமார் அவர்களினுடைய குடும்பத்தார்கள், உற்றார் உறவினர், நண்பர்கள் அனைவருக்குமே வந்து எல்லாம் வல்ல இறைவனுடைய பேரும் புகழும் கிடைக்கணும்னுட்டு நம்ம வேண்டிக்கலாம். இது போல வந்து இந்த திருநாளில் வந்து நமக்காக அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா வந்தது வந்து பன்னெண்டு மணி. நீங்க எல்லாரும் சீக்கிரமா சாப்பிட்டு நம்ம கூட பொங்கல் செலிப்ரேஷன்லாம் பண்ணணும்னு. ஆனா நம்ம வேலைக்காக இவ்வளவு தூரம் பொறுமையா இருந்து வெயிட் பண்ணி நமக்காக ஐயா தான் இவ்வளவு தூரம் வெயிட் பண்ணியிருக்காங்க. இதுக்காகவே நம்ம பெரிய நன்றியை வந்து கண்டிப்பா சொல்லிதான் ஆகணும். இவ்வளோ பிரச்சனையிலையும் நமக்கு பொறுமையா இருந்து சப்போர்ட் பண்ணி இன்னும் இன்னும் அவர் நிறைய சப்போர்ட் பண்ணார் வெளியில. அந்த விஷயம்லாம் நமக்கு நிறைய இருக்கு. அதெல்லாம் தாண்டி இவ்வளோ தூரம் அழகா நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணி கொடுத்ததுக்கு சந்தோஷம் அவர்களுக்கு ரொம்ப பெரிய நன்றி. கண்டிப்பாமா வாழ்க வளமுடன். நம்ம அனைவரினுடைய சார்பாகவும் வந்து நம்மளுடைய பொங்கல் வாழ்த்துக்கள் வந்து சொல்லிக்கலாம் அண்ணா அவர்களுக்கு.
நல்லது.
பொங்கல் வாழ்த்துக்கள்.
பொங்கல் வாழ்த்துக்கள். பொங்கல் வாழ்த்து எல்லாருக்கும், பொங்கல் நல்வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். பொங்கல் நல்
எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள்.
அக்கா ரொம்ப thanks. காலையில வந்து எட்டு மணிக்கெல்லாம் வந்து அவங்க நல்ல உணவு வழங்கி மதியானமும் கொடுக்குறோம். ஸோ நம்ம பாப்பாவோட பர்த்டேக்காக எப்படி இருந்தது உங்க இந்த எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு?
ரொம்ப மனசு திருப்தியா இருந்துச்சுப்பா. கோயில்ல போய் நம்ம எவ்வளவு செலவு பண்றோம் பண்றோம் இங்க வந்து கொடுத்தது ரொம்ப மனசு திருப்தியா இருக்கு. ரொம்ப மன சந்தோஷமா இருக்கு.
அதாவது பிருந்தாவனம்
அவங்க ஆசீர்வாதம் வந்து காசு கொடுத்தா கூட கிடைக்காது, அந்த அளவு மனசு நிம்மதியா இருக்கு. ஏன்னா கண்ணு கெட்டாத தூரத்துல ரொம்ப தூரத்துல இருக்காங்க. எங்களுக்கு இதுதான் திருப்தி. அவங்க நல்லபடியா இருக்கணும்னு ஆசீர்வாதம் பண்றாங்களே எங்களுக்கு அது அது
அந்த பிளெஸிங் நம்ம உள்ள வந்தோடனே உங்களுக்கே பாத்தீங்களா எப்படி இருக்கு?
கண்டிப்பாக உண்டு. எங்களுக்கே ஒரு மாதிரியா இருக்கும்.
கண்டிப்பா எனக்கு மனசு ரொம்ப திருப்தியா இருக்கு. இவ்வளவு பேர் இருக்காங்களா இங்கன்னு எனக்கு தெரியவே இல்லை. அவ்வளவு நிறைய பேர்.
ரொம்ப நல்ல விஷயமா இருக்கு. காலையில் நடந்த விஷயம் அதாவது மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருக்குது எதாக இருந்தாலும். அது பிருந்தாவன முதியோர் இல்லம்னு சொல்லி இங்கே இருக்குது. நல்லா பண்ணு, எனக்கு ரொம்ப சந்தோஷம், பரம சந்தோஷம்.
அது கண்டிப்பா நம்ம இந்த வீடியோலாம் எதுக்கு பதிவு போடுறோம்னா, இந்த வீடியோ பாக்குறவங்க நீங்க ஏதோ ஒரு ஹோம்ல பண்ணுவீங்கன்ற ஒரு நம்பிக்கையில தான் போட்டுட்டு இருக்கோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கண்டிப்பா இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சாயங்காலம் சாயங்காலம் யானைக்கு வேற சண்டை சொல்லி தர வேண்டியது இருக்கு.